ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக நேற்று கைது செய்யப்பட்ட ஹரிஹரன் கொடுத்த தகவலின் பேரில் ரவுடி செந்தில் என்பவரை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷிடம் கேட்கலாம். சதீஷ், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன பதிவு பண்ணுங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்ட வழக்கு தொடர்பாக ஏற்கனவே போலீசார் 11 பேரை கைது செய்து அதில் திருவெங்கடம் என்பவரை என்கவுண்டரும் செய்துள்ளனர். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக நேற்று பாஜக பிரமுகர் அஞ்சலை மற்றும் அதிமுக பிரமுகர் மலர்கொடி மற்றும் ஹரிகரன் உட்பட 3 பேர்களை கைது செய்துள்ளனர். இதில் அஞ்சலை என்பவரை மட்டும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட ஹரிகரன் என்பவர் போலீசாரிடம் கொடுத்த வாக்குமூலத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக ரவுடி சாம்போ செந்தில் என்பவருக்கு தொடர்பு இருப்பதாகவும், குறிப்பாக ரவுடி சாம்போ செந்தில் 4 லட்சம் ரூபாய் பணம் வழங்கி அதனை ஹரிகரன் மூலமாக வழக்கறிஞர் அருளுக்கு வழங்கியதாகவும் கூறி வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த தகவலின் அடிப்படையில் தற்பொழுது சாம்போ செந்திலை கைது செய்வதற்காக போலீசார் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ரூபாய் 4 லட்சம் சாம்போ செந்தில் மூலமாக வழக்கறிஞர் அருளுக்கு சென்றதாக கூறியும் ஹரிகரன் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தரப்பில் தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சதீஷ்.